எல்லா புகழும் இறைவனுக்கு. Welcome to Home Bee world. வெறும் ஸ்ட்ராவை வச்சு இந்த மாதிரி கட் பண்ண கவர்களை எப்படி மூ திரும்ப மூடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துக்கிறது இந்த ஸ்ட்ரா மட்டும்தாங்க. இதை எந்த ஒரு கோணலும் இல்லாமல் நேராக எடுத்துக்கோங்க. இந்த ஸ்ட்ரா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். சாதாரணமாக அந்த இளநீக்கு கொடுக்குற மாதிரியான ஸ்ட்ராவாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போது அந்த பாக்கெட்டுகளையெல்லாம் நல்லா பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பேப்பர் ஸ்ட்ராவாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ இந்த மாதிரி தாங்க. இது கொஞ்சம் ஸ்ட்ரா கொஞ்சம் பெரிய ஸ்ட்ராங்கிறான இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோலேயே காட்டியிருப்பேன் நான். இது எந்த மாதிரி பிதுக்குனாலும் அசைச்சாலும் அசையாது. அதை எடுத்தால் மட்டும்தான் ஈஸியாக எடுக்க வந்துடும். இது எல்லா மாதிரியான கவர்லேயும் என்ன மாதிரி யூஸ் ஆகுதுன்னு காட்டுறதுக்காக தான் நான் எல்லா மாதிரி கவர்லேயும் இதை பின் பண்ணி காட்டுறேன். இது மாதிரி ஈஸியான மற்றும் ஆன்லைனில் வாங்கக்கூடிய பொருளை நம்ம வீட்டிலேயே கூட செய்திடலாம். அந்த மாதிரியான வீடியோக்களை
நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம்.
மேலும் இது மாதிரி வீடியோக்கு நம்ம சேனல் Home Bee world subscribe பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.